வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் உங்களை ஒரு அற்புதமான ஒரு சித்தர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். இன்றைக்கி அந்த தாத்தாவுக்கு குரு பூஜை நடந்தது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கும் அந்த தாத்தா எல்லாம் வல்ல அந்த சித்தர் எல்லா நலங்களையும் வளங்களையும் அருள்வார். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். திருவேற்காடுக்கு போகிற அந்த மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்ச் தாண்டி அந்த மெயின் ரோட்டில் சஞ்சய் காந்தி நகர்னு இருக்குது. அதில் தாத்தாவோட படம் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு லேன் போகும். அதில் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட்டு முட்டுற இடத்துல ரைட் ஹேண்ட் சைடு இந்த கோயில் இருக்கும். இந்த கோயிலில் மெயின் டெய்ட்டி வந்து முருகர். தாத்தா வந்து பயங்கரமான முருக பக்தர். அதனால் தாத்தாவும் முருகரும் தான் இந்த கோயிலில் மெயினாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சாமிகள் எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம உள்ளே போய்கிட்டே இருந்தோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு கிரவுண்டு வரும். அந்த கிரவுண்டில் நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போய் சுவாமி கும்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. கரெக்டாக சஞ்சய் காந்தி நகர் அப்படிங்கிறத பார்த்து அந்த தாத்தாவோட ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் உள்ளே வரணும். பஸ்ஸில் வர்றவங்க பெருமாள்புரம் அப்படின்னு கேட்டு ஏறிட்டு இந்த சஞ்சய் காந்தி நகரில் நிறுத்த சொல்லி இறங்கிடணும். இப்போ பாருங்கள், முதல்ல ஷார்ட்டாக அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரு பண்ணோடனையும் மயில் இருக்குது, வேல் இருக்குது, இப்படி எல்லாத்தையும் கொஞ்சமாக பார்த்துட்டு வாங்க. கடைசியில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கோயிலை முதல்ல நல்லா தரிசனம் பண்ணுங்க. இப்போ நான் கை காட்டுறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஃபுல்லாக வந்து சனீஸ்வரனில் தொடங்கி நவக்கிரகம் வெளியில் வரும்போது இருக்கும்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனே விலங்கு வள்ளி காந்தோனே கந்த கடம்பனே கார்மயில் வாகனனே சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லை, கந்தனை நினைப்பவர்க்கு ஒரு தாழ்வில்லை. ஓம் சாம் சௌம் சரவண பவாய நமோ நம. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
இப்போ நான் உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம உள்ளே என்ட்ரான உடனே மயில் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு சக்தி கணபதி இருப்பார். ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்க இடும்பர் இருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கும் முத்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி குரு பூஜைங்கிறதுனால அற்புதமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் முருகர் இருப்பார். முருகர் வந்து ஸ்ரீ பாலசுப்ரமணியன். உள்ள பெரிய முருகர் இருப்பார், கீழே சின்னதாக ஒரு வெண்கலத்தில் ஒரு முருகர் இருப்பார். இவங்களுக்கு எதிர்த்தாப்புல பார்த்திங்கன்னா நம்ம வாக்கு சித்தர் தாத்தா உட்காந்து இவங்களை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அதை நான் கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். முருகர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருந்தார். அழகாக முத்தலங்காரம் பண்ணி நல்ல மாலைகள் எல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தார். பார்க்குறதுக்கு அப்படி ஒரு கண்கோடி வேண்டும். எய்த்தாப்பில் இது உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வாக்கு சித்தர் தாத்தா. இவங்க சுவாமியை கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி உட்காந்துருப்பாங்க. இந்த முருகரை பார்த்துட்டு நாம் வெளியில் வந்தோம்னா அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம போனால் தான் இந்த தாத்தாவோட ஜீவசமாதி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாத்தா வந்து முருக பக்தராம். நம்ம எப்படி வந்து திருவான்மியூரில் பாம்பன் சுவாமி முருகர் மேலே பக்தியாக இருந்தாரோ அதே போல் இந்த தாத்தாவும் பயங்கர முருக பக்தராம். இன்றைக்கி குரு பூஜை எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்ரீலஸ்ரீ சிவராம கிருஷ்ண சுவாமி வாக்கு சித்தர். 2 விளக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. தாத்தாக்கு 2 விளக்கு வச்சு பொருத்திட்டு அதுக்கு மேலே இன்றைக்கி புஷ்பாஞ்சலி பண்ணாங்க. அபிஷேகமெல்லாம் பண்ணி புஷ்பாஞ்சலி பண்ணாங்க. இந்த பக்கத்தில் இருக்க சிலை வந்து எங்களோட வீட்டுக்காரர் சக்தி பாலா அவரோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து சேகரண்ணா, அவங்க வீட்டில் இந்த சிலை இருக்கும். அது வந்து ஒரு ஒரு குரு பூஜைக்கும் கொண்டு வந்து சுவாமி கிட்டக்க வச்சு அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தியது என்னன்னா, அவங்க கொண்டு வந்து வைக்கும்போது பயங்கர லைட் வெயிட்டாக இருப்பாராம் தாத்தா. திரும்ப வந்து அவரை இங்கேருந்து போகிறதுக்கு அவருக்கு மனசே வராதாம். அவரை தூக்கிட்டு போகவே முடியாதான், அவ்வளோ வந்து கனமாயிடுவாராம். இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். இன்னைக்கு பாருங்க, எல்லா அபிஷேகமும் நான் எடுத்திருக்கேன். தேன், பால், தயிர், இளநீர், அதுக்கப்புறம் விபூதி அபிஷேகம், எல்லா அபிஷேகம் பண்ணாங்க. நீங்கள் எல்லாம் கோயிலுக்கு வராட்டி கூட தாத்தா உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. நீங்கள் தாத்தாவை தரிசிச்சுட்டு உங்களுக்கு வேண்டுங்கிற வரங்களை கேட்டு வாங்கிக்கோங்க. சென்னையில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்போ உங்களுக்கு சௌகரியப்படுதோ அப்போ கண்டிப்பாக இந்த தாத்தாவை வந்து தரிசனம் செய்யுங்கள். நிறைய அற்புதங்களை நடத்திய ஒரு அற்புதமான சித்தர் இவர். இவரை பார்க்கறதுக்குன்னா இவர் உயிரோடு இருக்கும்போது நிறைய பக்தர்கள்லாம் வருவாங்களாம், வாசலில் நிற்பாங்களாம். இவர் வந்து கண்ணசைவில் தான் இப்படி கூப்பிடுவாராம், பேசவே மாட்டாராம். மௌன சாமியார் அப்படிங்கிற ஒரு பேர் கூட இவருக்கு உண்டாம். பேசவே மாட்டாராம். ஆனால் அவங்க வந்து கண்ணீர் விட்டு இவர்கிட்ட வந்து தன்னோட குறைகள் எல்லாம் இவரை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்களாம். அதுக்கும் இவர் ரிசல்ட்டை வந்து பேப்பரில் எழுதியோ சைகையிலையோ சொல்லிடுவாராம். அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடுமா. அந்த காலத்துலலாம் மாடு கண்ணெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னா தாத்தாட்ட தான் வருவாங்களாம். மனிதர்கள் தொலைந்து போனார் கூட தாத்தாட்ட தான் வருவாங்களாம். எல்லாத்தையும் தாத்தா கண்டுபிடிச்சி கொடுத்துருவாராம். அடுத்து குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பதில் இந்த தாத்தா ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக. இவரை கும்பிட்டா குழந்தை வரம் உடனே கிடைச்சிருமா. அதேமாரி நிறைய நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குது இந்த தாத்தாவை கும்பிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் அதுதானங்க ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இப்போ தாத்தாக்கு பக்கத்தில் சிலை இருக்குது இல்லையா, இது வந்து சேகர் அண்ணா வீட்டில் உள்ள சிலை. இந்த சேகர் அண்ணா வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு பயங்கர ஃப்ரெண்டு. இவங்க கொண்டு வரும்போது அவர் சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, கொண்டு வரும்போது தாத்தா ரொம்ப லைட்டாக இருப்பாங்களாம். அபிஷேகமெல்லாம் பண்ணும்போது இங்கேருந்து போகிறதுக்கே அவங்களுக்கு மனசு வராதான். தாத்தாவை தூக்கிட்டு போகும்போது பார்த்தா அவ்வளோ வெயிட் ஆயிடுவாங்களாம். கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போவாங்களாம். அப்படியே வெயிட்டு அப்படியே ஜாஸ்தியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது ஜீவசமாதியில் கண்டிப்பாக அந்த சித்தர்களோட அருள் அப்படியே இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் இதே மாதிரி வருஷாபிஷேகம், அதே மாதிரி அவங்களோட குரு பூஜை போது, அமாவாசை பௌர்ணமி போதெல்லாம் வெளியில் வந்து நமக்கு வேண்டிய வரங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு ஜீவசமாதி எங்கே இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக போய் கும்பிடுங்க. இந்த தாத்தா கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. இந்த தாத்தா உங்களுக்கு வேணுங்கிறத கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ பாருங்கள், பால் அபிஷேகம் ஆகுது. எல்லாரும் சாமியை தரிசிச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாத்தா உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். இனி உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சௌகரியப்படும் போது இந்த தாத்தாவை போய் தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா வளங்களையும் தாத்தா கண்டிப்பாக கொடுப்பார். அங்கே உள்ள ஒரு அம்மா சொன்னாங்க, மாடு கன்று காணாமல் போச்சுன்னா தாத்தா கிட்ட வந்தால் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாராம். ஆட்கள் அந்த மாதிரி காணாமல் போனால் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாராம். என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஒரு நாள் தாத்தா கோயிலுக்கு போயிருந்தோம். அவள் என்கிட்ட சொல்லவே இல்லை. அவளோட வைரத்தோடு ஒன்று எங்கேயோ மிஸ்பிளேஸ் பண்ணிட்டான். தாத்தா கிட்ட ப்ரே பண்ணியிருக்கா, தாத்தா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு. அன்றைக்கி வீட்டுக்கு போனால் அவளோட பீரோலுக்கு கீழே கிடந்துதான் அது. அடியில் தற்செயலாக அவள் கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சான். அப்புறம் அதை எடுத்துட்டலாம். அதுக்கப்புறம் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். இது வந்து என்னோடய வாழ்க்கையில் உண்மையிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி.
இன்னும் லைட்டா தரங்க.
விபூதி அபிஷேகம் அடுத்து பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமியை ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. இன்னும் ஒரு விஷயம் இவரை பற்றி கேள்விப்பட்டது என்னன்னாக்க, இவர் அமைதியாக தான் இருப்பாராம் தாத்தா, ரொம்ப பேசவே மாட்டாராம். அதே மாதிரி அவர் கூட உள்ளவரெல்லாம் ரொம்ப அன்பாக வச்சுப்பாராம். ஒரு அம்மா இவங்க கூட இருந்திருக்காங்க. அப்போ அவங்க நைட்டு படுத்திருக்கும் போது யாரோ ஒரு 4 பேர் வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருந்திருக்கு. இப்போ ஒரு சின்ன பையன் வந்து, நான் தான் இங்கே இருக்கேன்ல, நீ ஒன்றும் பயப்படாத, பேசாம இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு கனவுல. உடனே தாத்தாட்ட சொன்னோடனே தாத்தா சொன்னார், சிரிச்சாராம் பயங்கரமாக. என்னன்னா அந்த சின்ன பையன் வந்து முருகன். அப்போது அந்த அம்மாவுக்கு அது தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். அந்த அம்மா இன்றைக்கி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் முருகன் நேரில் வந்தது, கனவுல வந்ததெல்லாம் இந்த கோயிலில் நடந்திருக்கு. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான கோயில். நமக்கு சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் நம்ம பார்க்கலாம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம் பாருங்க. இந்த அபிஷேகம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு தாத்தாக்கு அபிஷேகம் பண்ணாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்தது. அதற்கப்புறம் அதை டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருந்ததுங்க. அவ்வளோ தேவாமிர்தமா இருந்தது.
ஓம் நம சிவாய. சிவாய. முத்தைவினை முழுவதும் உமையொற்றை ஞான நன்னுதலான் தன் கருணை கண்காட்டான் தேசி என்னுதல் உயர்ந்தாழ் கரந்தமைத்து விண்ணிறைந்த மண்ணிறைந்த வித்தாய் விலங்கொலியாய் என் நிறைந்து இலையிலாதானே மின் நிறைந்து புகழுமாறு வந்தனையே கூடாய் முக்கூடாய் முழுவாய் மரமாய் அழுதுமாய் பரவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கலந்தராய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் இடை தாவர சங்கமம் வந்து எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன் எம்பெருமான் உன்னடிகள் கண்டை திருவேடித்தேன். தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சை நீங்காதான் தாழ் வாழ்க ஓகடியான் தமம் மனிதரும் தாழ் வாழ்க ஆகமமாகி நின்று.
சிவா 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 சிவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
நம்ம இப்போ ஜீவசமாதியில் அபிஷேகம் பார்த்தோம்ல, அந்த சுற்றி வரும்போது இந்த தாத்தா இருப்பார், சூப்பராக இருப்பார். அந்த ஜீவசமாதியை சுற்றி வரும்போது பின்னாடி பக்கம் இந்த தாத்தா இருப்பாங்க, முன்னாடி பக்கம் ஜீவசமாதி மேலே சிவலிங்கம் இருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னாக்கா லெஃப்டில் சைடில் தாத்தாவோட ஃபோட்டோ போட்டிருக்கும். அதுக்கு அழகாக ஒரு ரோஜாப்பூ மாலை போட்டிருக்காங்க. தாத்தா இப்படி தான் இருந்திருக்காரு அந்த காலத்தில், தாடியெல்லாம் வச்சுட்டு. அதுக்கு பிறகு லெஃப்டில் கொஞ்சம் தள்ளி பார்த்திங்கன்னா தாத்தாவோட ஒரு உருவச்சிலை இருக்கும். அதுக்கு அழகாக மாலை போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மாலை போடுறதுக்கு முன்னாடி நான் எடுத்தேன் பாருங்கள், அதில் தாத்தா க்ளீனாக தெரிவார் உங்களுக்கு. ரெண்டு கையையும் வச்சு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரு கை தான் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த கோவிலில் தாத்தா ரெண்டு கையையும் வச்சு நமக்கு அற்புதமாக ஆசீர்வாதம் பண்ணுவார். பார்க்க கண்கோடி வேணும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த தாத்தாவை வந்து பாருங்கள். ஜீவசமாதிக்கும் சரி, தாத்தாவுக்கும் சரி, எல்லாம் வந்து ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்டு, பிஸ்கட்டு எல்லாம் வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா தீபாவளிலாம் முடிஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அதை எல்லாருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. நாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டோம்னா நமக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
இது வந்து கோயிலை நீங்கள் சுற்றி வரும்போது கருமாரியம்மன் இருப்பாங்க. அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து தாத்தாவுக்கு பூ போட்டு ஃபுல்லாக சாமி கும்பிடுவோம். அந்த பூக்கள் எல்லாம் பாருங்கள், அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. நாம் அப்போ விளக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தோம் இல்லையா? சந்தன குங்குமம் வச்சு தாத்தா முன்னாடி 2 விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. பூக்கூடல் பண்ணுறதுக்கு முன்னாடி தாத்தாவோட அலங்காரம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். முத்தங்கி அலங்காரம். பக்கத்தில் உள்ள சிலை தாத்தாவும் வேலு சேவலெல்லாம் கையில் வச்சுட்டு கிரீடம் வச்சுட்டு சூப்பராக இருக்கார். அடுத்து பாருங்கள், பூக்கூடல் பண்ணதுக்கு அப்புறம் தாத்தாவோட அலங்காரம். ஒரு மேங்கோ ஒன்று வச்சுருக்காங்களா, சாக்லேட்ஸு அப்புறம் பிஸ்கட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நாம் வந்து வீட்டுக்கு போகும்போது குழந்தைங்களுக்கு நமக்கெல்லாம் எடுத்து செலவழிப்பாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான கோயிலை நாம் பார்த்துருக்கோம். நீங்களும் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லா வளங்களையும் தாத்தா தருவார். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாபாய்.